அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாசி மஹா சிவராத்திரி 2024 அதை முன்னிட்டு அடியேன் மேற்கொண்டுள்ள 41 நாள் சிவ விரதத்தில் இன்று இரண்டாம் நாள். இன்று இரவு உணவுக்கு முன்பாக நீங்கள் சொல்ல வேண்டிய சிவ மந்திர போற்றியை சொல்லப் போகின்றேன். 28ஆம் தேதி முதல் இந்த பணியை நாங்கள் தொடங்கியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் மாலை 5லேருந்து 5:30 மணிக்குள்ள நமது சேனலில் அன்று இரவு நீங்கள் சொல்ல வேண்டிய சிவ போற்றிகள் பதிவிடப்படும். நம்பிக்கையுடன் நீங்கள் இரவு உணவு உண்பதற்கு முன்பாக 11 முறை இதை சொல்லுங்கள். இன்று நீங்கள் சொல்ல வேண்டிய சிவமந்திரம் ஓம் ஈசா போற்றி ஓம், ஓம் ஈசா போற்றி ஓம், ஓம் ஈசா போற்றி ஓம் என்று இன்று இரவு உணவுக்கு முன்பாக 11 முறை சொல்லுங்கள். திசை கணக்கெல்லாம் கிடையாது. 11 முறை சொல்லிட்டு நீங்க இரவு உணவு எடுத்துக்கோங்க. சிவனின் அருள் முழுமையாக கிடைக்கும். மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் தினமும் இரவு உணவுக்கு முன்பாக நாங்கள் சொல்லக்கூடிய தினமும் பதிவிடக்கூடிய சிவப்போற்றிகளை சொல்லுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. மாசி மகா சிவராத்திரி இந்த வருடம் மார்ச் 8ஆம் தேதி வருது. அதை முன்னிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தீட்சை பெற, சிவ தரிசனம் காண, 4 ஜாமும் எளிமையா பூஜை செய்ய, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கும் 11 சிவ மகா மந்திரங்களை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் குழு மூலமாக பெற்றுக்கொள்ள மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. சிவ மகா ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதி பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். இந்தியாவில் இருக்கும் சொந்தங்களுக்கு மட்டும். இந்த குழுவில் சேரும் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9942922400 தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். அடுத்ததாக மாசி மகா சிவராத்திரி அன்று இரவு நீங்கள் 4 ஜாம பூஜை அல்லது 3 ஜாம பூஜை அல்லது குறைந்தபட்சம் 2 அல்லது 1 ஜாம பூஜையாவது செய்யுங்கள். அவ்வாறு செய்வதால் கிடைக்கும் பலன் பாகம் 2ல மாசி மகா சிவராத்திரி இரவு பூஜை நீங்கள் செய்வதால், கண்விழித்து இருப்பதால் உங்களுக்கு மன தைரியம் ஏற்படும். அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது நமது மனம். இந்த மனம் தைரியத்தோட இருந்தா எல்லா காரியத்தையும் அழகா செய்யும். ரொம்ப கடினமான காரியத்தை கூட அழகா செஞ்சிடும். இதே இந்த மனம் கொஞ்சம் பயந்தா கூட எளிமையான காரியம் கூட அது நமக்கு பெரிய இமாலயமா தெரியும், மலையா தெரியும். எனவே அந்த மன தைரியத்தை ஈசன் உங்களுக்கு தருவார். மாசி மகா சிவராத்திரி இரவு கண்விழித்து சிவபூஜை செய்யுங்கள். சிவனுடைய நினைவாக இருங்கள். வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி குழுவுக்கு. உங்க வாழ்க்கையில மனதைரியத்தோடு அத்துணை காரியங்களையும் நீங்கள் செய்வதற்கு இந்த மகா சிவராத்திரி இரவு ஈசன் உங்களை ஆசீர்வாதங்கள் செய்ய தயாராக காத்துக் கொண்டிருக்கின்றார். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.